காலி சேலையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க போட்டோ. எப்பா உனக்கு அறிவு இருக்கா? காலி சேலை எடுத்துட்டு வெளியே ஆயிரம் பேர் இருக்காங்களே, அதை போய் போட்டோ எடுப்பியா?
சற்று முன் மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர்களுக்கு அண்ணாமலை அவர்கள் காட்டமான ஒரு பதிலடி மற்றும் எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. அண்ணாமலை அவர்கள் சற்று முன் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் நடைபெற்ற மதிமுக கூட்டத்தில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே கூட்டத்தில் இருந்த தொண்டர்கள் வெளியேறியதை படம் பிடித்த ஊடகவியாளர்கள் மீது தாக்குதல் நடத்தும்படி அவர்கள் கேமராக்களை பறிமுதல் செய்யும்படியும் திரு வைகோ அவர்கள் கூறியிருக்கிறார். இதனை அடுத்து அங்கிருந்த அங்கிருந்த மீடியா நபர்கள், அதாவது இதனையடுத்து அங்கிருந்த மதிமுக தொண்டர்கள் ஊடகவியாளர்கள் மீது கடுமையான தாக்குதல்கள் நடத்தியிருக்கின்றனர். இதனால் பல ஊடக நண்பர்களுக்கு கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஒரு மூத்த அரசியல் தலைவரான திரு வைகோ அவர்கள் சிறிதும் பொறுப்பற்ற முறையில் ஊடகவியாளர்கள் மீது தாக்குதல் நடத்த கூறியிருப்பதும் ஊடகவியாளர்கள் மதிமுக கட்சி தொண்டர்களால் தாக்கப்பட்டதும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திரு வைகோ அவர்கள் பாதிக்கப்பட்ட ஊடகவியாளர்களிடம் நிச்சயம் நேரில் வருத்தம் தெரிவிக்க வேண்டும். அவர்கள் மீது தாக்குதல் நடத்திய மதிமுக கட்சியினர் மீது காவல்துறையினர் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அப்படின்னு பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கார். அதாவது மதிமுக மீட்டிங்ல ஊடகவியாளர்கள் பல பேரை மதிமுக தொண்டர்கள் அடித்து உதைத்து அவர்களுக்கு காயம் ஏற்படும் அளவுக்கு அடித்து விரட்டிருக்காங்க. இதுல அங்க காவல்துறை குவிக்கப்பட்டிருக்கு. காவல்துறை இருக்கும்போதே இந்த சம்பவங்கள் நடைபெற்றிருக்கு. ஆனா இதை மீடியாக்கள் எந்த அளவுக்கு பெருசு பெரிய நியூஸாக ஆக்கியிருக்க வேண்டும், இது ஒரு எவ்வளவு பெரிய ஃபிளாஷ் நியூஸாக ஆக்கியிருக்கணும். ஆனா இதை ஒரு பெட்டி செய்தியா போட்டு கடந்திருக்காங்க. இதுவே பாஜக கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் பேசி இருக்கும் போது காலி சேர்களை படம் பிடித்தாருன்னு ஒரு பொய்யான நியூஸ். அண்ணாமலை பேசி முடிச்சு மீட்டிங்கே முடிஞ்சு, ஆனா அண்ணாமலை பேசி கொண்டிருக்கும் போது காலி சேர்களை படம் பிடித்த சன் நியூஸ் நிருபரை வந்து அங்க உள்ள பாஜகவினர் தாக்கி விட்டார்கள்னு ஒரு பொய்யான தகவலை அங்க வந்து பல நியூஸ் சேனல்ஸ் தமிழ்நாட்டில் உள்ள பல மீடியாக்கள் வந்து அதை பெருசுபடுத்தி ஃபிளாஷ் நியூஸ் போட்டு பாஜகவினர் எப்படி இருக்காங்க பாருங்க அப்படின்னு அதை டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஆனா அது ஒரு பொய்யான நியூஸ், ஃபேக்கான நியூஸ். அண்ணாமலை பேசி முடித்ததுக்கு அப்புறம் வெறும் காலிச்சேர்களை படம் பிடித்து ஒரு பொய்யான நியூஸை பரப்புவதற்காக அந்த நிருபர் வந்து அந்த வேலையை செஞ்சாரு. அதுக்கே பாஜகவினர் அடிக்கவில்லை, அவரிடம் விசாரணை தான் என்ன, எதுக்கு நீ படம் பிடிக்கிற அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஆனா இங்க மதிமுக தொண்டர்கள் பல மீடியா நிருபர்களை அடித்து உதைத்து துரத்தி இருக்காங்க. ஆனா உங்க ஆட்களை தான் அடிச்சிருக்காங்க. ஆனா இங்க நீங்க அதையே பிளாஷ் நியூஸா ஆக்கல. அந்த அளவுக்கு திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்கும் ஒரு கேவலமான ஒரு நிலைமையில தமிழக மீடியாக்கள் செயல்பட்டு கொண்டிருக்கு. இதுவே பாஜக மீட்டிங்ல இது நடந்திருந்ததுன்னா ஒட்டுமொத்த மீடியாக்களும் ருத்ர தாண்டவம் ஆடிருப்பாங்க. ஆனா மதிமுக பொதுக்கூட்டத்தில் இது நடந்ததுனால எந்த ஒரு சம்பவமும் நடக்காத மாதிரி இது ஒரு பெட்டி செய்தியா போட்டு கடந்து விட்டு போயிட்டாங்க நம்ம தமிழ்நாட்டு மீடியாக்கள். எந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு செயல். எனக்கு விஜயகாந்த் அவர்கள் சொல்வது போன்ற பத்திரிகையாளராணி அப்படின்னு கேள்விதான் கேட்க தோணுது. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.